தற்போதைய அண்மை செய்தி. Trichy யில் செய்தியாளர் சந்திப்பின் போது நிருபர்களிடம் ஆவேசமாக பேசிய Congress எம்பி திருநாவுக்கரசு, எந்த கேள்வி கேட்டாலும் பதிலளிக்காமல் திசை திருப்பும் வகையில் திருநாவுக்கரசு பேசுவதாக நிருபர்கள் குற்றம் சாட்டிய செய்தியை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
அதாவது Trichy எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ஐயா, நான் ஏற்கனவே சொன்னேன் சொன்னேன். இப்போ நீங்கள் என்ன இப்போ எத்தனை நாள் பார்க்குறீங்க? என்ன காணலையா நீங்கள்?
இன்னைக்கு தான் பாக்க இன்னைக்கு தான் பாக்குறாரு.
நீங்கள் என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பார்க்குறீங்களா பஸ்ஸு?
இல்லை சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்குறேன்.
நீங்கள் ஏன் எலெக்ஷன் தாங்க அஞ்சு வருஷம் எது இப்படி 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 சொன்னீங்கன்னா எப்படி?
அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது இல்லை. உண்மையை தான் சார் சொல்றேன்.
உண்மை
என்ன உண்மை எது உண்மை?
சார் கேட்டாரு, அதனால சார்கிட்ட சொல்றேன்.
என்ன சொல்கிறீங்க? நீ எங்கே இல்லை இல்லை நீ நீங்கள் விடுங்க. நீ உண்மை சொல்ல, ஏன் பொய் சொல்கிற? நீ நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற, யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிற, அல்லது யாருக்கோ அடிமையை சொல்கிற.
நான் போய் சொல்றேன் சார், அப்படி கிடையாது.
ஆமாம், அப்படி தான் நான் சொல்லுவேன்.
மூணு வருஷமா
ஏயா மூணு வருஷமே இல்லை, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பார்க்கல, நீ சொன்ன நீ ஊரில் இல்லைன்னு அர்த்தம். இல்லை நீ யார்ட்டையோ காசு வாங்கிட்டு சொல்கிறேன்னு அர்த்தம். வேற ஆள் வேற ஆள் இருக்காள், நீ விடு. உனக்கு உனக்கு உங்களுக்கு மாதிரி Seeman Seeman பேசுகிற மாதிரி Seeman பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசினா தான் நீ எல்லாம் அடக்குவா போல் இருக்கு. என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற?
டென்ஷன் ஆகாத.
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பார்க்கல நீ சொல்கிற. நீ யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? உனக்கு சர்டிஃபிகேட் கேட்டானா?
அண்ணா ஒரு
வேலையை பாரியா?
கூட
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார், அப்படி கிடையாது
ஆ, அப்படி ஒன்று நிறுத்து, பேச்சை நிறுத்து, பேச்சை நிறுத்து. உனக்கு நீ கேட்குறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அடுத்து அடுத்து
இஷ்டம்னா இடம் இல்லைன்னா போயிட்டே இரு. நீ யார்? எந்த பேப்பர், எந்த எந்த டிவி,
ஓட ஓட ஓடங்கண்ணா.
சார். போஸ்டர் பொது இடத்துல ஒட்டி இருக்கு சார்.
எந்த டிவியா நீ? எந்த டிவி அது சொல்லு.
ஏபிபி நாடு சார்.
ஏபிபியாது ஓபிபியாது போயிட்டே இரு, வேலையை பார்த்துட்டு. உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ஆ அடுத்து அடுத்து கேட்க
மரியாதையாக கேட்டால் மரியாதையாக பதில் சொல்லுவேன்.
Trichy யில ஒட்டியிருக்காங்களேன்னு கேட்டேன் சார்.
நிறுத்தியா Trichy யில் ஒட்டுறதுக்கு ஏயா எல் தமிழ்நாடு முழுவதும்
ரொம்ப டென்ஷன்.
அண்ணா அண்ணா ஒரு சொன்ன ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்ப சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்கிறவனை செருப்பால். இனிமேல் Seeman மாதிரி பேசுகிறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும். ஏன்ட்ட கேட்க ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் வயசு, நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும். உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி இருக்கலாம் போட்டு பொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாமல் கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு. நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேறு யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம். அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்ருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
பிஜேபி எதிரான போராட்டம் நடக்குது இன்னைக்கு.
அதனால்.